சென்னையை சேர்ந்த அருண்குமார் என்பவர் அண்ணா நகரில் உள்ள VR மாலுக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவருக்கு பார்க்கிங் கட்டணமாக 80 ரூபாய் வசூலித்துள்ளனர். அதிலும் குறிப்பாக முதல் ஒரு மணி நேரத்திற்கு 50 ரூபாயும் அடுத்த 57 நிமிடங்களுக்கு 30 ரூபாயும் என 80 ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் இதுகுறித்து அருண்குமார் கேள்வி எழுப்பிய போதும் அங்கிருந்த ஊழியர் முறையான பதில் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது.
அதாவது ஒருத்தர் வந்து மாலில் போய் பார்க் பண்ணுறாரு. பார்க் பண்ணிட்டு பெர் ஹவருக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வந்து அதுக்கப்புறம் ஃபர்தராக ஒரு ஹவருக்கு 30 ருபீஸ் அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. அவர் என்ன கேட்குறாருன்னா, உங்களுடைய மாலுக்கு தான் நான் வந்திருக்கேன், இங்கே தான் வந்து பார்க் பண்ணுறேன் அப்படின்னும் போது இதுக்கு எப்படி நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது கரெக்டான விஷயம்தான்.
அதாவது வணிக வளாகங்களில் பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் என அனைவருக்கும் உரிய பார்க்கிங் வசதி செய்து தர வேண்டியது கட்டாயம் என்ற நிலையில் எதற்காக கட்டணம் வசூலிக்கிறீர்கள் என அருண்குமார் கேள்வி எழுப்பியும் பார்க்கிங்கில் இருந்த ஊழியர் பணம் வாங்குவதில் மட்டுமே குறியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக அருண்குமார் நுகர்வோர் மன்றத்தில் உரிய ஆவணங்களுடன் புகார் அளித்தார். இது தொடர்பாக வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் இறுதியாக வணிக வளாகம் பார்க்கிங் கட்டணம் வாங்கும் வழக்கத்தை கைவிட வேண்டும் என்று நுகர்வோர் ஆணையம் உத்தரவிட்டது. மேலும் அருண் செலுத்திய பார்க்கிங் கட்டணம் மன உளைச்சலுக்கான இழப்பீடாக 10,000 ரூபாய் மற்றும் வழக்கு செலவிற்காக 2,000 ரூபாய் வழங்க வேண்டும் என உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே வணிக வளாகத்தை கட்டும்போது அதில் அடிப்படை வசதிகள் உள்ளதா என்பதை அதிகாரிகள் ஆய்வு செய்த பிறகே அனுமதி வழங்கி வருகின்றனர்.
பில்டிங்கில் வந்து சர்டன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து பில்டிங்க்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் இருக்கிறது, அண்ட் then lift இருக்கிறது, இந்த மாதிரி கார் பார்க்கிங் இருக்கிறது, இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, பில்டிங் வந்து இத்தனை ஃப்ளோர் தான் எழுப்பணும், இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பார்த்துட்டு தான் வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது அடிப்படை வசதிகளான கழிவறை மற்றும் குடிநீர் போன்றுதான் வணிக வளாகங்களில் பார்க்கிங் என்றும் இதற்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் வசூலிக்க வேண்டும் என்று எந்த உத்தரவும் இல்லை எனவும் கூறப்படுகிறது.
அதாவது ஒரு மால் இருக்குன்னா மாலில் வந்து நம்ம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறோம், லிஃப்ட் யூஸ் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணல. பட் பார்க்கிங்க்கு மட்டும் ஏன் சார்ஜ் பண்ணோம்? சப்போஸ் வந்து இப்போ நம்ம அந்த மாலில் பார்க் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது இடத்துக்கு போனால் தான் வந்து அவங்க வந்து அதை சார்ஜ் பண்ணணும். அந்த மாலுக்கு தான் போகிறோம், அந்த மாலில் இருக்கிற ஷாப்ஸ்க்கு தான் போகிறோம், அங்கே தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த மாலில் வந்து சார்ஜஸ் பண்ணுறது வந்து ஒரு தவறான விஷயமாக தான் கருதப்படுகிறது.
சினிமா திரையரங்கங்களில் கார் பார்க்கிங் கட்டணமாக 20 ரூபாயும் இருசக்கர வாகனங்களுக்கு 10 ரூபாயும் சென்னை மாநகராட்சி விதித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் வாகன ஓட்டிகளிடமிருந்து கூடுதலாக வசூலிக்கப்படுகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
தேட்டர்ஸில் மட்டும் 2017 ஒரு ஜிஓ அமெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி கார்பரேஷனில் எப்போவுமே ஒரு சினிமா தேட்டரில் கார் பார்க்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா காருக்கு வந்து 20 ரூபாவும் பைக்குக்கு வந்து 10 ருபீஸ் இந்த மாதிரி வரையறுக்கப்பட்டிருக்கு. பட் மால்க்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஜிஓவும் இது வரைக்கும் வந்ததில்லை.
நுகர்வோர் ஆணையம் பிறப்பித்துள்ள உத்தரவு அனைத்து வணிக வளாகங்களுக்கும் பொருந்துமா என்ற கேள்வி வாகன ஓட்டிகள் மத்தியில் எழுந்துள்ள நிலையில் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜெர்ரி.